பிரைம் மினிஸ்டர் மோடி உட்பட நாட்டில் இருக்க முக்கியமான இருபத்தி ரெண்டு பேரை கொலை பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருந்த கும்பலை மதுரை போலீசார் இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க கிட்ட இருந்த நிறைய வெடிப்பொருட்கள் பறிமுதல் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆறு நாட்டு தூதரங்கத்துக்கும் இவங்க மிரட்டல் விடுத்திருக்காங்கன்னு தெரிய வந்திருக்கு. கைதானவர்களின் பெயர் கரீம், அயூப், அப்பாஸ் அலி என்பதாகும். சித்தூர், மைசூர் உள்ளிட்ட முக்கிய நகரத்தில் நடந்த குண்டுவெடிப்பு சம்பவங்களுக்கும் இவங்களுக்கும் லிங்க் இருக்குன்னு தெரிய வந்திருக்கு. அதோடு இல்லாமல் இன்னும் ரெண்டு பேரை போலீசார் தேடிட்டு இருக்காங்க. அவங்க பெயர் ஹக்கீம், தாவூத் சுலைமான்னு சொல்லியிருக்காங்க. அரெஸ்ட் ஆனவங்க பற்றிய ஃபுல் டீடைல்ஸ் நாளைக்கு தெரிய வரும்னு எதிர்பார்க்கப்படுது.